ஆசிரியர் கூப்பிட்றாரு, வேமா வாங்கன்னாரு. வேமா போனேன். அவர் ஃபோனு அப்போ வந்து இந்த முரட்டு ஃபோன் இருக்கும் தெரியுமா, கருப்பு கலரில், வெயிட்டே பத்து கிலோ இருக்கும். அந்த ஃபோன் உமக்கு தான் தொலைபேசி அப்படின்னு கொடுத்தாரு. எனக்கு உண்மையிலேயே அந்த ஆஃபீஸுக்கு எனக்கு ஃபோனே வந்ததில்லை. ஃபோனை வாங்கிட்டு நானும் கெத்தாக ஃபோனை வாங்கிட்டு அப்படி பிடிக்கிறேன். ஒரு அம்மா மூணு தலைமுறையும் சேர்த்து திட்டுது, குண்டகமாண்டா இங்கிலீஷில். சார் என்ன சார் ஒரு பொம்பளை திட்டுறான்னு. நான் நம்ம ஆள் என்ன பண்ணிட்டார், ஆள் எப்படி இருப்பாரா, திட்டுறாங்கிறது வந்ததுனால வேகமாக தாவி வந்து அந்த ஃபோனை அமுக்குறாரு. இது நான் பேசினேன்ல, அமுக்கிட்டு வாங்கிட்டு, yes ma'am, yes ma'am, will do ma'am, yes ma'am, yes ma'am, will do, forgive ma'am, forgive ma'am, will do ma'am, yes ma'am, yes ma'am அப்படின்னு வச்சுட்டேன். நான் எனக்கு மனசே ஆறலை தம்பி. வாழ்க்கையில் இந்த வேலைக்கு சென்னைக்கு வந்தோடனே சென்னையில் முத முத அன்பு வார்த்தை ஒன்று சொல்லும்போதே கோபம் வரும் தெரியுமா, என்னை பண் என்னை அவன் சொல்லிட்டான்டா அப்படி அப்படின்னு, அதுக்கே கோவப்படுறோம். இந்த அம்மா யாருன்னு எனக்கு தெரியாது, யார் சார் அந்த பொம்பளை என்னை எப்படி திட்டுறா?